என்ன பண்ணிட்டு இருக்கிற?
பார்த்தா தெரியலையா? தக்காளி நல்லதா நல்லதெல்லாம் தனித்தனியாக பிரிச்சுட்டு இருக்கிறேன்.
இது தக்காளி நல்ல தக்காளியெல்லாம் கீழே போடுறியா?
நல்ல தனி நல்ல தக்காளி தனியாக, சுருங்கின தக்காளி தனியாக எடுத்து போட்டுட்ருக்கிறேன்.
ஓ, நல்ல தக்காளிக்கு மேலே போ கீழே போட்டு சுருங்கின தக்காளி மேலே போடுறியா?
ஆமாம் ஆமாம்
ஆஹ், அப்பதான் ஜனங்களை ஏமாத்துற,
ஆமாம், அப்படிதான்.
அப்படிதானோ? இதெல்லாம் நல்ல தக்காளியா கெட்ட தக்காளியா?
இதெல்லாம் ஆகாது ஆகாது.
இதெல்லாம் ஆகாதா? எதுல நல்லது?
இதெல்லாம் நல்ல தக்காளி.
ஓ, இந்த தக்காளி நல்லா இருக்குதா?
ஆமாம்,
ஓஹோ, அப்ப இந்த தக்காளியெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவ?
மாட்டுக்கு ஆட்டுக்கு அள்ளி கொடுப்போம்.
காசு வாங்காம சும்மாவே கொடுத்துருவே எத்தனை தக்காளியுமே மாட்டு காட்டுக்கு?
ஆமாம்,
அந்த அளவுக்கு நீ நல்லவனா?
யாரோ கீழே போடுறதுக்கு பதிலாக யாரோ வந்து மாடை மா ஆடை ஏதோ சாப்பிட்டு யூஸ் ஆகுதுல்ல.
ஓ, கீழே போறது பதிலா ஆடோ மாடோ சாப்பிட்டு யூஸ் ஆகுதுன்னு சொல்றியா?
நம்ம கோழிக்கு வந்து வாங்கிட்டு போவாங்க.
கோழிக்கு வாங்கிட்டு போவாங்களா?
ம்,
காசு வாங்காம கொடுத்துருவியா?
காசுலாம் வாங்க மாட்டேன், சும்மா தான் தருவேன்.
ஓ, காசு வாங்காம சும்மா கொடுக்குறல, பரவாயில்லையே. நம்ம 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 திருப்பூர்லயும் இந்த மாதிரி ஒரு காந்தி மகான் நான் பார்த்ததே இல்லையே. ஒரு ரூபா காசு வேஸ்ட் பண்ணாத ஜனங்களை நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இது இவ்வளோ இவ்வளோ அரை டிப்பர் தக்காளி வந்து ஆட்டுக்கு மாட்டுக்கு கோழிக்கு அள்ளி கொடுக்குற காசு வாங்காம. அது அழுகியெல்லாம் போலியே, நல்லா தானே இருக்குது.
நல்லா தான் இருக்குது. சு சுருக்கடிக்குது இல்லை, சுரு லூஸாக இருக்குது. நம்
ஓ, தக்காளி பழம் லூஸ் அடிக்குதா?
நம்ம மக்கள் போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி வச்சிடுறாங்க. அழுங்காப்படி எடுக்க மாட்டேங்கிறாங்க.
மக்கள் போட்டு பெரட்டி, அப்ப மக்கள் நல்லது கெட்டது பார்த்து தானே எடுப்பாங்க. அவங்க காசு கொடு, அவங்க காசு சம்பாதிக்கிற கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு இல்லையா?
ம், நல்ல தக்காளி ரெண்டு தக்காளி இருக்குது.
ம், மக்கள் பெரட்டாம எப்படி உனக்கு பார்த்தோன்னே என்ன நான் ஷோரூம்ல வச்சிருக்க தக்காளி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி வச்சிருக்க நல்லது. இப்ப நீ ஏன் பிரிச்சுட்டு இருக்கிற? அப்ப ஜனங்க நல்லது கெட்டது பார்த்தா எடுத்துட்டு போவாங்க.
தக்காளி சரியில்லை, வெயிலுக்கு தக்காளி டை லூஸ் அடிக்குது.
வெயிலுக்கு தக்காளி லூஸ் அடிக்குதா? இங்க என்னது நீ பார்த்து போற? நீ பார்த்து போற தக்காளியில இங்க சுருக்கு இருக்குது. ஓ, இதெல்லாம் நல்ல தக்காளி. இதெல்லாம் இதெல்லாம் செலக்ட் பண்ணுது, அது செலக்ட் பண்ண வேண்டியது.
இதெல்லாம் ச
இது செலக்ட் பண்ணி கழிச்சுது.
ஆமாம்,
ம், பரவாயில்ல, நல்ல வேலை தான் செய்யறேன். காலை சந்தைக்கு எத்தனை மணிக்கு போவ?
மூணு மணிக்கு எழுந்திரிச்சு போவேன்.
ஐயோ, மூணு மணிக்கு போறீங்களா? நான் பார்த்ததே இல்லைங்க. மூணு மணிக்கு நீங்க மார்க்கெட் போய் என்ன பண்றீங்க? சந்தையில இருக்கிறவங்களை எழுப்பிட்டு வரீங்களா போய்?
நீ எந்திரிச்சாதான் உனக்கு எத்தனை மணின்னு தெரியும். நீ எட்டு மணி
சரி, நான் எத்தனை மணிக்கு எழுந்திரிங்க? நீங்க நீங்க தான் கடைக்காரங்க, கடை வச்சிருக்கீங்க. மூணு மணிக்கு சந்தைக்கு போறேன்னு சொன்னீங்க. நம்பர் இதெல்லாம் நாட்டுல நம்பர் மாதிரி ஏன் இருக்குது? ஏயா போய் பேசுறீங்க? ஏயா நாட்டுல நம்பர் மாதிரி உண்மையை பேசுங்கப்பா, பொய்யாம்பா பேசுறீங்க? மூணு மணிக்கு போறேன், அந்த மூஞ்ச கொஞ்சம் காட்டு, திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்க. ஓ, அது நீங்க தானவா? சரி சரி.
எனி டைம் வேலை செஞ்சுட்டே இருப்பீங்களா இருக்குது, பார்த்தா உழைப்பாளி மாதிரி இருக்குதே.
என்னை உன்னை மாரி வெட்டியாக இருப்பாங்களா இல்லை?
நான் வெட்டி ஆஃபீஸர் தான் நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் உழைப்பாளி எப்படின்னா? சரி சரி, எப்படியா ஜனங்களுக்கு நல்ல காய்கறி விவசாய பொருள் கொண்டு வந்து கொடுக்குறீங்க. காய்கறிலாம் நேரம் எடுப்பீங்களா இல்லை சந்தையில் சந்தைக்கு மட்டும் தான் போகிறீங்களா இல்லை தோட்டங்களில் போய் வாங்கிட்டு வருவீங்களா?
தோட்டத்துலேயே போய் பறிச்சுட்டு வரோம்.
என்னென்ன காய் தோட்டத்தில் பறிக்கிறீங்க?
வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய்,
வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு ஊட்டி கேரட்டு பீட்ரூட்லாம் போய் தோட்டத்தில் பறிச்சு வரீங்களா நீங்கள்?
கேரட்லாம் போய் மேட்டுப்பாளையத்துல
ஆஹா, அதையும் சொல்வீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
மூஞ்சி மலை வீசுகிற ஓடிடுறேன்.
என் மூஞ்சி மேலே வீசுவியா? அழுகுன தக்காளி எடுத்து உன் மூஞ்சி மேலே நான் அடிச்சிருவேன். ஏதோ போனால் போது நல்லா ஏதோ மக்களுக்கு சேவை செய்யறியே, ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு வந்தால் என் மூஞ்சி மேலே அழுகுன தக்காளி அடிப்பியா? நீ அடிச்சாலும் அடிப்பப்பா. என்னென்ன காயெல்லாம் வச்சிருக்கீங்க உங்க கடையில்?
கடையில் எல்லா காயும் இருக்குது.
சரி, எல்லா காயும் வச்சிருக்கீங்க நிஜமாவே. சரி, நான் ஒரு காய் கேட்குறேன், அந்த காய் அந்த காய் உங்க கடையில் இருக்குதான்னு பார்க்கலாமா?
நீ வீம்புக்குன்னே கேட்டால் அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
வீம்புக்குன்னுலாம் கேட்கல, சாப்பிட்ற காய் தான். இந்த காலிஃப்ளவரில் காலிஃப்ளவர் அதில் பச்சை கலரில் ஒன்று வருமே, broccoli broccoli, அந்த காய் இருக்கா?
broccoli ஆர்டர் சொன்னால் அதெல்லாம் ஆர்டர் சொன்னால் மட்டும் தான் வாங்கிட்டு வந்து கொடுப்போம்.
அப்போ எல்லா காயும் இருக்குன்னு சொன்னீங்க இப்போதான்.
ஆமாம், இன்னைக்கு சொன்னீங்கன்னா நாளைக்கு கொண்டு வந்து தருவேன்.
இப்போதானே சொல்லி சொன்னீங்க எல்லா காயும் கடையில் இருக்கு, இல்லாத காயும் இல்லைன்னு சொன்னீங்கல்ல.
அதான் சொல்லுவோம்,
ஆ, அப்படிதான் சொல்வீங்க.
அதான் சொல்லுவோம்.
எல்லா இப்போ காய் என்னென்ன காய் வச்சிருக்கீங்க கேட்டதுக்கு எல்லா காயும் இருக்குதுன்னு சொன்னான்னா, இப்போ
நம்புவோம்.
இல்லை,
கேட்டால் என்னங்கிறான்? இப்போ கேட்டால் என்னங்கிறான்? நாங்கள் அப்படிதான் சொல்லுவோம் அப்படிங்கிறான். சரி, காலிஃப்ளவர்
நான் தான் இப்போ இல்லைன்னு சொன்னால் தான் பிரச்சனை. நான் தான் ஆர்டர் சொன்னால் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறேன்.
இப்போ கடையில் காய் இருக்கா? ப்ரோ broccoli காய் இருக்கா?
இருக்கு.
எங்கே இருக்குது காட்டு, நான் வாங்கிட்டு போகிறேன் காட்டு.
இரநூறுவா அட்வான்ஸ் போட்டு போய் வாங்கிட்டு வந்து தரேன்.
இரநூ ஒரு காய் இரநூறுவாயா?
அது கிலோ இரநூத்தி நாற்பது ரூபா முந்நூறுரூவா வருது.
ஆஹா,
நீ வாங்கிட்டு வர சொல்லிட்டு வேண்டான்னு சொன்னா எனக்கு வேஸ்ட்டாக போயிடல.
எப்படி எல்லாம் சனங்களை ஏமாத்துறீங்க?
இரநூறுவா கூட உனக்கு ஒரு மணி நேரத்தில்
இல்லாத காய் இருக்குதுன்னு சொல்லி வியாபாரம் பண்றது ட்ரிக், வியாபாரம் ட்ரிக் அது.
அப்படி இல்லை, அந்த ஏமாத்துற வார்த்தை இல்லை. இல்லாத காய் அவன் கேட்டு இல்லைன்னா தான் ஏமாத்துறது. நான் வாங்கி தரேன்னு சொன்னோம்ல, ஏமாத்துற வார்த்தை இல்லை.
வாங்கல. இப்ப நீங்க கடையில என்ன காய் இந்த வாங்குற மாதிரி அவைலபிளா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
உங்களுக்கு என்ன காய் வேணும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன்.
எனக்கு broccoli வேணும், broccoli வேணும்.
ஆ,
பணம் இரநூறுவா கூட ஒரு மணி நேரத்தில் வாங்கிட்டு வந்து தரேன்.
ஒரு மணி நேரத்துல நீங்க வாங்கிடுவீங்களா?
கூட ஒரு மணி நேரத்தில் வாங்கிட்டு
ஓ, நீங்க போய் எதுனா அது என்னது டெலிஃப்ரெஷ்ல இங்க என்ன காய் இருக்குதுன்னு நான் கேட்டேன். நான் கேட்குற காய் காய்கறி காய்கறி கடையில இருக்குதா அப்படின்னு.
பக்கத்து கடையில்
டெலி ஆ,
எல்லா காயும் இருக்கு,
என்கிட்ட இல்லை.
உங்ககிட்ட இல்லை.
எங்ககிட்டயே இருக்கு. ஆர்டர் சொன்னா போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவோம்.
சரி பரவாயில்ல. இங்க இருக்கிற காய் என்ன? அரசாணிக்காய் இருக்கு, முட்டைக்கோஸ் இருக்கு, முள்ளங்கி இருக்கு, சூப்பரா. கொத்தவரங்காய் நல்லா இருக்கு ஃப்ரெஷ்ஷா. அப்புறம் மேராக்காய் கொஞ்சம் சரியில்லை, இருந்தாலும் ஓகே. வெண்டைக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அப்புறம் கஸ்டமர் ஏழாயிரத்தி முப்பது இருக்கு.
சரி, இந்த கடையோட ஓனர் யாரப்பா?
ஆ வாட்டை
ஆ, இந்த கடையோட ஓனர் யாரு?
உன் பாட்டை
நீங்களா? நீங்களா யார் சொல்லுங்க சார் டக்குன்னு தான்.
நீங்கள் தான்.
நான் ஓனரா?
ஆமாம்,
உன் பாட்டை
ஐயோ, பொய்யா பேசுறீங்க.
பையன் நம்ம சும்மா தான் சொல்லுகிறேன்.
ஆ சரி சரி சரி, broccoli வாங்கி வச்சுட்டு என்னை கூப்பிடுங்க.
பணம் இரநூறுவா அட்வான்ஸ் கொடுக்குறோம்.